வணக்கம். தென்னிந்திய வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்புமுனைய பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். 1755ல திருநெல்வேலியில நடந்த ஒரு படையெடுப்பு. இதுல அதிகாரம், பணம், அடிபணிதல்னு எல்லாமே அடங்கியிருக்கு. இது வெறும் ஒரு சண்டை மட்டும் இல்ல, ஒரு பெரிய அதிகார மாற்றத்தோட ஆரம்ப புள்ளி.
அப்போ 1755ல திருநெல்வேலியோட உண்மையான கண்ட்ரோல் யார்கிட்ட இருந்துச்சு? தூரத்துல இருந்த ஆற்காடு நவாப் அவரோட பிரிட்டிஷ் கூட்டாளிகள் கிட்டயா, இல்ல அந்த மண்ணோட மைந்தர்களான பாளையக்காரர்கள் கிட்டயா? இந்த ஒரு கேள்விக்கு பதில தேடிதான் அந்த படையெடுப்பே ஆரம்பிச்சது.
சரி, இந்த அதிகார போட்டியோட கதைய நாம 5 பாகமா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல படை எப்படி திரட்டப்பட்டுச்சு, அப்புறம் கர்னல் ஹெரான் என்ன வார்னிங் கொடுத்தாரு, யாரெல்லாம் எதிர்த்தாங்க, யார் அடிபணிஞ்சாங்க, கடைசியா இதுல இருந்து எவ்ளோ பணம் வசூலாச்சுன்னு பார்க்கலாம். வாங்க உள்ள போலாம்.
சரி, முதல்ல அந்த படைய பத்தி பாப்போம். பிப்ரவரி 1755ல ஒரு மிகப்பெரிய படை ஒன்னு திரட்டப்படுது. அதோட சைஸ பார்க்கும்போதே தெரியுது, இது ஏதோ சின்ன விஷயம் இல்ல, ஒரு பெரிய அதிகார ஆட்டம் நடக்க போகுதுன்னு.
அந்த படையில நல்ல ட்ரெய்னிங் எடுத்த 2000 இந்திய சிப்பாய்கள் இருந்தாங்க.
ஆனா இந்த படையோட அசல் பலமே இவங்க தான். கிழக்கிந்திய கம்பெனியோட 500 ஐரோப்பிய வீரர்கள். அவங்களோட டிசிப்ளினும் நவீன போர் டெக்னிக்கும் தான் இந்த படையெடுப்போட ரிசல்ட்டையே தீர்மானிக்க போற சக்தியா இருந்துச்சு.
பாத்தீங்கன்னா இது ஒரு ஜாயிண்ட் ஆபரேஷன் மாதிரி. நவாபோட அதிகாரமும் பிரிட்டிஷ் மிலிட்டரி பவரும் ஒன்னு சேர்ந்திருக்கு. இத வழி நடத்துனது 3 பேர். இவங்களோட ஒரே டார்கெட் மதுரை அண்ட் திருநெல்வேலி பாளையக்காரங்களை அடக்கிறது தான்.
இப்போ இவங்க எடுத்த எடுப்புல போய் தாக்கல. முதல்ல ஒரு ஃபைனல் வார்னிங் கொடுக்கறாங்க. அதுல சொன்ன விஷயங்கள் ரொம்ப நேரடியாவும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லாமலும் இருந்துச்சு.
கர்னல் ஹெரோனோட மெசேஜ் ரொம்ப சிம்பிள். ஒன்னு, மரியாதையா கப்பம் கட்டிடுங்க, இல்லனா போற சந்திக்க தயாராகுங்க. ஆனா இங்க விஷயம் பணத்தை மட்டும் பத்தினதில்ல.
அவங்க கேட்ட அந்த கப்பத்துக்கு பேரு தான் பேஷ்குஷ். இது வெறும் வரி கிடையாது. இந்த பணத்தை கட்டுறது, ஆமா நவாப் தான் எங்களோட பெரிய அதிகாரின்னு ஒத்துக்கிறதுக்கு சமம். சொல்லப்போனா இது பணத்தால எழுதப்பட்ட ஒரு சரண்டர் அக்ரிமெண்ட் மாதிரி.
ஆனா இவ்ளோ பெரிய மிரட்டலுக்கு பிறகும் எல்லாரும் பயந்துடல. சில பேர் தலை வணங்க தயாரா இல்ல. அவங்க பணம் கட்ட மறுத்ததுதான் இந்த படையெடுப்புக்கு யாரு மெயின் டார்கெட்னு தெளிவா காட்டுச்சு.
இந்த எதிர்ப்புல 2 முக்கியமான முகங்கள் இருந்தாங்க. ஒரு பக்கம் மேற்குல நெற்கட்டும் செவ்வலை ஆண்ட பூலித்தேவர், இன்னொரு பக்கம் கிழக்குல பாஞ்சாலங்குறிச்சிய ஆண்ட கட்டபொம்ம நாயக்கர். இவங்க 2 பேரையும் தான் நவாபும் கம்பெனியும் தங்களோட முதல் எதிரிகளா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க.
சரி, பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சது. இனிமே நேரடி ஆக்ஷன் தான். மார்ச் 25, 1755ல கர்னல் ஹெரானோ மாபூஸ்கானோ சொன்னதை செஞ்சு காட்ட தங்களோட படையோட திருநெல்வேலிக்குள்ள நுழைஞ்சாங்க. இவங்களோட பிளான் ரொம்ப தந்திரமா இருந்துச்சு. முதல்ல கட்டபொம்மனை டார்கெட் பண்ணாங்க. மே மாசம் 1ஆம் தேதிக்குள்ள அவரோட கோட்டைய பீரங்கி வச்சு தரைமட்டமாக்கிடுவோன்னு மிரட்டினாங்க. அந்த மிரட்டலே அவரை பணிய வைக்க போதும்னு அவங்களுக்கு தெரியும்.
அவங்க பயன்படுத்தின முறை ரொம்ப சிம்பிள். முதல்ல தங்களோட ராணுவ பலத்தை காட்டி பயமுறுத்துறது. அப்புறம் கட்ட வேண்டிய பணத்துக்காக ஒரு பத்திரத்துல கையெழுத்து வாங்கிக்கிறது. இந்த முதல் வெற்றி மத்த பாளையக்காரங்களுக்கு ஒரு தெளிவான எச்சரிக்கையா இருந்துச்சு. இதனால ஒரு டாமினோ எஃபெக்ட் மாதிரி அடுத்தடுத்து பலரும் பணிய ஆரம்பிச்சாங்க.
கட்டபொம்மன் கையெழுத்து போட வற்புறுத்தப்பட்ட அந்த பத்திரத்தோட மதிப்பு எவ்ளோ தெரியுமா? 80,000 ரூபா. அந்த காலத்துல இது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய தொகை. இந்த பத்திரம் அவர் பணத்தை கண்டிப்பா கட்டிடுவாருங்கிறதுக்கு ஒரு கேரண்டி.
எப்படியோ பலம் வாய்ந்த பாஞ்சாலங்குறிச்சியே அடிபணிஞ்ச உடனே மத்தவங்களோட எதிர்ப்பு மனப்பான்மை உடைஞ்சு போச்சு. மத்த நாயக்கர் பாளையங்களும் வரிசையா வந்து கர்னல் ஹெரானோட உத்தரவுகளையும் நவாபோட அதிகாரத்தையும் ஏத்துக்கிட்டாங்க.
சரி, இந்த மிலிட்டரி ஆபரேஷனோட ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் என்ன? கடைசியா வந்த கணக்கு வழக்குகள் இது எவ்ளோ பெரிய சக்சஸ்னு தெளிவா காட்டுது.
இதுதான் வசூலான பணத்தோட அதிகாரப்பூர்வ லிஸ்ட். இத பாத்தீங்கன்னா ஒண்ணு நல்லா புரியும். பாஞ்சாலங்குறிச்சி, எட்டயபுரம் மாதிரி பெரிய பாளையங்கள் தான் எவ்ளோ பெரிய தொகையை கட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
இந்த சார்ட் பார்த்தா இன்னும் கிளியரா புரியும். வசூலான மொத்த பணத்திலயும் ரொம்ப பெரிய பங்கு, அதாவது சிங்க பங்கு, இந்த ரெண்டே ரெண்டு பாளையத்திலிருந்து தான் வந்திருக்கு. பாஞ்சாலங்குறிச்சி அண்ட் எட்டயபுரம்.
இந்த டோனட் சார்ட் அதை இன்னும் தெளிவா சொல்லுது. பாருங்க, மொத்த கலெக்ஷன்ல கிட்டத்தட்ட 75%, அதாவது முக்காவாசி பங்கு வெறும் ரெண்டே ரெண்டு ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. இதுல இருந்தே தெரியலையா அந்த பகுதியில உண்மையான பணமும் பவரும் யார்கிட்ட இருந்துச்சுன்னு? ஆக மொத்தம் இந்த படையெடுப்பு மூலமா வசூலான தொகை 2,03,000 ரூபாய்க்கும் அதிகம். நவாபுக்கும் கம்பெனிக்கும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். அப்போ படையெடுப்பு சக்சஸ், அதிகாரம் நிலைநாட்டப்பட்டுருச்சு, பணமும் வசூல் பண்ணியாச்சு. எல்லாம் முடிஞ்ச மாதிரி தெரியுது. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. கத்தி முனையில அடிபணிய வச்ச இந்த பாளையக்காரங்க எவ்வளவு நாளைக்கு அமைதியா இருப்பாங்க? இது ஒரு முடிவா, இல்ல ஒரு புதிய பெரிய போராட்டத்தோட ஆரம்பமா?